ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே சம்பவிக்கும்படியான காரியத்தை, நன்மையானதை தேவன் செயல்படுத்த போகிறார். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மை கடந்து வரப்போகிறது. என்னுடைய வாழ்க்கையில் எப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த நன்மைக்குரிய பயன்கள் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரப்போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நீதிமான்களுக்கு நன்மை பலனாக வரும். ஆம் பிரியமானவர்களே, நீதிமான்களுக்கு நன்மை பலனாக கடந்து வரும். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினால, ஆண்டவருடைய காரியத்திலே நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறபடியினால, இவ்வளோ நாளும் நீங்கள் வேதனைப்பட்டது, கண்ணீர் வடித்தது எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கிறபடியினால நன்மை பயனாக உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரப்போகிறது. கிரியைக்கு தக்க பலன் உண்டாகும் என்று சொன்னது போல, நீங்கள் செய்த ஒவ்வொரு செய்கைகளுக்கு தக்கதாக ஒரு பலனை கர்த்தர் இந்த நாளிலே கொடுக்க போகிறார். கொர்நேலியுடைய தான தர்மங்கள் நினைவு கூறப்பட்டது போல உங்களுடைய ஜெபங்கள் இந்த நாளிலே நினைவு கூறப்படுகிறது. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற்றப்பட போகிறது. உங்களுடைய ஏக்கங்களை தேவன் செயல்படுத்த போகிறார். ஏன்னா இந்த நாட்களை நீதிமானுக்கு நன்மை பயனாக வரும். இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் இந்த நாட்கள் அது நடக்கும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். இந்த நாட்களை பார்க்குறோம், பாவிகளுக்கோ தீவினை தொடரும் என்று சொல்லி அதற்கு முன்பாக போட்டிருக்கிறது. கீழே இருக்கிறத பார்க்குறோம், நீதிமான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறானா, சுதந்திரம் வைத்து போகிறான். ஒரு சுதந்திரத்தை ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஏன் பயப்படுறீங்க? ஆண்டவர் உங்கள் கூட இருந்து செயல்படுகிற நேரமும் காலமும் கடந்து வந்து விட்டது. நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ, எதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி நினைச்சிங்களோ, அதெல்லாம் இந்த நாளில் நடக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையான காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அது கடந்து வரப்போகிறது. எதை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஏன் என்னுடைய ஜெபத்துக்கு மட்டும் பதில் வரலை அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கலாம். இதோ ஏற்ற வேளை வந்து விட்டது. நன்மை பயனாய் உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளாய் பிரவேசிக்கப் போகிறது. பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே, நீதிமானுக்கோ நன்மை பயனாக நான் கடந்து வரும் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா, இந்த நாளில் அப்பா உங்களுடைய பிள்ளைகள் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து சோர்ந்து போய் இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்காதுன்னு சொல்லி இருக்கிற நேரத்தில் எதிர்பார்க்காத காரியத்தை, எதிர்பார்க்காத நன்மையை உங்களுடைய பிள்ளைகளுடைய வீட்டில் செய்து அவர்களை நீர் கனப்படுத்த போகிற நன்மைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட நன்மை செய்ய படியுங்கள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி இவர்கள் அநேகருக்கு நன்மை செய்கிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.